கருப்பு சட்டை போட்டாச்சுங்க. இன்றைக்கி ஒரு நாள் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மட்டும் கேப்டன் விஜய்காந்த் அவர்களை நினைவுபடுத்தி அவர் அப்படி பண்ணியிருக்காரு இப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லி பேசிட்டு போகிறது சரியாக இருக்குமா? இன்றைக்கி ஒரு நாள் பேசினா எல்லாம் கரெக்டாயிருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லைங்க. இன்றைக்கி ஒரு நாள் அவரை பற்றி பேசலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் நம்மளோட வாழ்க்கையில் அவரை பயன்படுத்தணும்னா அவரோட சகாப்தத்தை முழுமையாக பார்த்தா ஒரு ஃபேக்டருக்காண்டி இந்த மனுஷனை நான் சாகிற வரைக்கும் ஞாபகம் வச்சுப்பேன், நான் சாகிற வரைக்கும். அந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரிஸ்க்கு. கேப்டன் விஜய்காந்த் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாராலும் அன்போடு அழைக்கப்படுற விஜயகாந்தை நான் இனிமேல் எப்படி கூப்பிட போகிறேன்னா ரிஸ்க் விஜயகாந்த்னு சொல்லி தான் கூப்பிட போகிறேன். ஏன்னா இவரோட வாழ்க்கையை எல்லா பக்கத்துலையும் நான் அலசி பார்த்துட்டேங்க. ரிஸ்க்கு மட்டும்தாங்க பிரதானம். ரிஸ்க்கு இல்லாமல் அந்த மனுஷன் வாழ்க்கையை நடத்தி கொண்டு போவே இல்லைங்க. அதில் சில ரிஸ்க்குகளை இவருக்கு சாதகமாக நடந்திருக்குங்க, சில நல்ல விஷயம் நடந்திருக்கு, சில ரிஸ்க்கு வந்து இவருக்கு எதிராக நடந்திருக்கு. ஆனால் இந்த மனுஷன் ஒரு விஷயத்தை தவிர்க்காமல் இல்லை, ரிஸ்க் எடுக்காமல் இல்லை, துணிச்சலாக முடிவெடுத்து தன்னோட வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ முடிவில் நான் என்ன பண்ண போகிறேன்னா விஜய்காந்த் அவர்களோட புகழஞ்சலின்னு சொல்லிலாம் இதை நான் சொல்ல போகிறதில்ல. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோ பண்ணுறேன்னா நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம விஜய்காந்த் அவர்களை அப்ளை பண்ணோன்னா இந்த வீடியோ நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிஸ்க் எடுக்க உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை திருப்பி பாருங்கள். உற்சாகமாக வணக்கம் சொல்கிறேன், உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயங்க, விஜய்காந்த் அவர்கள் வாழ்க்கையை நான்கு பக்கங்களாக பிரிச்சுக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கை, அது மட்டும் இல்லாமல் சினிமா வாழ்க்கை, அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்க தலைவராக ஒரு அஞ்சு வருஷம் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவராக இருந்திருக்காரு. இது நான்கு காலகட்டத்திலையுமே இந்த மனுஷன் ரிஸ்க் தான் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது தான் என்னோட தரப்பு நியாயமாக இருக்குது. இந்த நான்கு கட்ட காலங்களில் முதல் கட்ட காலமான தனிப்பட்ட வாழ்க்கைக்கு போகலாமே. தனிப்பட்ட வாழ்க்கையில் விஜய்காந்த் அவர்களோட மனைவியோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிரேமலதா விஜய்காந்த். உங்களுக்கு எனக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு பசங்க இருக்காங்க, அதுவும் நமக்கு நல்லா தெரியும். இந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் விஜய்காந்த் அவர்களோட திருமணமே நான் ஒரு ரிஸ்க் ஃபேக்டராக தான் பார்க்குறேன். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மனுஷனுக்கு முப்பத்தெட்டு வயசில் தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவர் கல்யாணம் பண்ணும்போது பிரேமலதா விஜய்காந்த் அவர்களோட வயசு இருபத்தி ஒன்று. ஸோ முப்பத்தெட்டு வயசில் தான் திருமணம் அப்படிங்கிற பந்தத்துக்குள்ளே இந்த மனுஷன் உள்ளே போயிருக்காரு. அது வரைக்கும் இவர் திருமணத்துக்குள்ளே போகவே இல்லை. ஏன்பா போல என்ன விஷயம்னு சொல்லி கேட்டு தேடி பார்க்கும்போது தன்னோட குடும்ப உறுப்பினர் அத்தனை பேரோட கல்யாணத்தை எல்லாம் முடிச்சு புட்டு அதுக்கப்புறம் தான் தன்னோட கல்யாணத்தை பற்றி விஜய்காந்த் அவர்கள் சிந்திக்கவே ஆரம்பிச்சிருக்கார் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல பாயிண்டாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் சரி ஓகே நம்ம ஒரு கல்யாணம் பண்ணிடலாம்னு சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் தனக்கான ஒரு அங்கீகாரத்தை அடிப்படையாக வச்சு தான் தன்னோட திருமண பந்தம் இருக்கணும், விஜயகாந்த்னா யாருன்னு தெரிஞ்ச பிறகு தான் விஜயகாந்துக்கு அந்த பொண்ணு கிடைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக இருந்தார். தன்னோட தனிப்பட்ட பின்பத்தை கட்டமைச்ச பிறகு தான் திருமண பந்தத்துக்குள்ளே உள்ளே போயிருக்கார் விஜய்காந்த் அவர்கள். ஸோ தன்னோட தனிப்பட்ட பின்பத்தை கட்டமைக்க இன்னும் காலம் போயிருந்துச்சுன்னா இன்னும் அவரும் பயணிச்சிருப்பார் அப்படிங்கிறது தான் அவரை நெடுங்கிய வட்டாரங்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. இது பாயிண்ட் நம்பர் ஒன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஜய்காந்த் அவர்கள் ஒரு பணக்கார வீட்டு பையன் தாங்க. ஓரளவு செல்வந்தம் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் படிப்பு பெருசாக ஏறலை. அதுக்கப்புறம் தன்னோட தந்தையோட ஆலையை பார்த்துக்கக்கூடிய பணியில் இருந்தார். ஸோ அப்பம்போது எம்ஜிஆர் அவர்களோட நடிப்போட கவரப்பட்டிருக்காரு. நிறைய விஷயத்தை எம்ஜிஆர் அவர்கள் பண்ணுற மாதிரியே பண்ணி பண்ணி காமிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, பேசாம நீ சினிமாவுக்கு போயிடுறா, உனக்கு நல்லா வரும்டாது அப்படின்னு சொல்லும்போது அதை ஈஸியாக எடுத்துக்காம கஷ்டப்பட்டு சினிமாவில் ஏதாவது பண்ணணுங்கிற முயற்சி எடுத்தார். தன்னோட தந்தையோட ஆலையை பார்த்துட்டு அதிலே உட்காந்துட்டு அதே நகர்த்தி கொண்டு போயிருந்தான்னா விஜயகாந்த் எங்கேயோ ஒரு ஆலையோட ஒரு உரிமையாளராக இருந்திருப்பார் இப்போ வரைக்கும். ஆனால் அது அவருக்கான சுதர்மம் கிடையாது, அது அவருக்கான வேலை கிடையாது, அது அவருக்கான பங்களிப்பு கிடையாது. நான் இந்த உலகத்துக்கு வந்தது வேற பர்பஸுக்கு, அதை தேடி கண்டுபிடிச்சி அதை நோக்கிய பயணத்தில் ஈடுபட்டதும் என்னை பொறுத்தவரை ரிஸ்காக தான் இருக்குது. ஸோ அந்த அரிசியாளரோட உரிமையாளராக ரொம்ப சேஃபான பகுதியில் இருந்துட்டு போயிருக்கலாம் வாழ்க்கை முழுக்க. அதெல்லாம் எனக்கு வேணான்னு சொல்லி மதுரையிலேருந்து சென்னைக்கு கஷ்டப்பட்டு வந்து சினிமா வாழ்க்கையில் என்னென்ன அவமானங்களை பட முடியுமோ அந்த கருப்பு நிறத்தால் அத்தனையும் பட்டு அதுக்கப்புறம் தனக்கான மார்க்கெட்டை தூக்கி நிப்பாட்டி அதுக்கப்புறம் ஒரு சாதனையாளராக சினிமா வட்டத்தில் வந்திருக்காரு. ஸோ தன்னோட தந்தையோட தொழிலை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். தன்னோட தந்தையோட தொழில் தனக்கான தொழில் இல்லைன்னு சொல்லி தனக்கான பாதையை தானே வடிவமைச்சுக்கிட்ட ஒரு தாரக தலைவர் தான் விஜயகாந்த் அவர்கள். ஸோ இந்த தொழில் அப்படிங்கிற ஏரியாவும் எனக்கு மிகப்பெரிய ரிஸ்காக இருந்துச்சு. இதில் இன்னும் ரெண்டு ஃபேக்டரை விஜயகாந்த் அவர்கள் கடைசி வரைக்கும் தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில் அனுபவிக்க முடியல. தன்னோட ரெண்டு பசங்களுக்குமே இப்போ வரைக்கும் அவரால் கல்யாணம் பண்ணி பார்க்க முடியல. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுலேருந்து ஒரு வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கார் பூந்தமல்லி பக்கத்தில். அந்த வீட்டில் பத்து வருஷமாக அந்த வீடு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பணி முடிஞ்சு போச்சு. அந்த வீட்டில் விஜயகாந்த் அவர்கள் கடைசி வரைக்கும் குடியேறாமல் இறந்து போயிட்டாங்க. ஸோ அந்த வீடும் அவரோட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இப்போ வரைக்கும் ஏற்படுத்தப்படல. ஆனால் அந்த வீட்டில் குடியேறணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டார் அப்படிங்கிறது அவரோட நெருங்கிய வட்டாரங்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயமே விஜயகாந்த் அவர்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் கிடைக்கல அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சினிமா வாழ்க்கை. தனக்கு சினிமா தான் ஒத்து வரும், எப்படியோ உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்த ஒரு நடிகர் என்ன பண்ணுவார்? தன்னோட மார்க்கெட்டை உயர்த்துறதுக்கு என்னென்ன தெலுங்கு சினிமாவில் போய் நடிப்பார், கன்னட சினிமாவில் நடிப்பார், இந்த மாதிரி பல்வேறு விதமான சினிமாவில் நடித்து எல்லா பக்கத்துலேயும் தனக்கான ரசிகர் பட்டாளத்தை உருவாக்குவாங்கல்ல. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் நூற்றி ஐம்பத்தாறு படம் நடிச்சிருக்காருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நடிச்சிருக்காரு. நடித்த வரைக்கும் தமிழை தாண்டி வேறு எந்த லாங்குவேஜிலுமே இந்த மனுஷன் படம் நடிக்கலை. இப்படி ஒரு ரிஸ்க்கை எந்த ஒரு நடிகராலும் எடுப்பாங்களா? தன்னோட ஒரு நடிகராக பாருங்களேன், தன்னோட மார்க்கெட் அந்த பக்கம் இருக்கணும் இந்த பக்கம் இருக்கணும்னு சொல்லி தான் எல்லா நடிகர்களுமே செய்வாங்க. அதுதான் செய்யணும், அதுதான் சரி. அந்த ரிஸ்க்கை விஜயகாந்த் அவர்கள் கடைசி வரைக்கும் எடுக்கலைங்க. தமிழ் சினிமா தமிழ் சினிமா மட்டும்தான், சாகிற வரைக்கும் தமிழ் சினிமா மட்டும்தான், வேற எந்த சினிமாக்கும் போகவே இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஈழ ஆதரவாளராக தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு ஈழ ஆதரவு போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு தன்னை ஒரு தமிழ் பற்றாளராக காமிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குங்க. சினிமா தெரிஞ்ச நபர்கள்ட்ட கேட்டு பாருங்கள். ஏன்னா தன்னோட மார்க்கெட்டுக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையாக வரும் அப்படின்னு சொல்லி சில நடிகர்கள் சில இடத்துல அமைதியாக இருக்கிறது கேட்டிங்கன்னா அவங்க தொழிலுக்காண்டி நிறையா நேரம் அமைதியாக இருக்காங்க. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் அப்படி கிடையாதுங்க. தன்னை முழுமையாக ஒரு ஈழ ஆதரவாளராக காட்டிக்கிட்டாரு. தன்னோட பசங்களுக்கு பிரபாகரனோட அந்த அந்த ஒரு உத்வேகம் இருக்கணும், பிரபாகரனோட அந்த அந்த விஷயம் அத்தனையுமே பசங்களுக்கு வரணும்னு சொல்லி தன்னோட பசங்களோட பேரில் கூட பிரபாகரன் அப்படிங்கிற விஷயத்தை சேர்த்தாரு. தன்னோட நூறாவது படமாக கேப்டன் பிரபாகரன் படத்தை கூட வச்சுக்கிட்டாரு. அந்த அளவு மனுஷன் ஈழ விடுதலை, ஈழ மக்களுக்கு ஆதரவாக நிற்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக இருந்தார். அதை வெளிக்காட்டிக்கவும் செஞ்சார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சினிமான்னு வந்தாச்சு, சினிமா தான் தனக்கு தேவைன்னு சொல்லியாச்சு. சினிமா காலகட்டங்களில் விஜயகாந்த் அவர்கள் போட்ட உழைப்பு தான் இப்போ அவருக்கு இவ்வளோ பெரிய உடல் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி விவரம் தெரிஞ்ச நபர்கள் சொல்கிறாங்க. ஒரு வருஷத்தில் பதினெட்டு படம் நடிச்சிருக்காரு. மாதத்துக்கு ஒரு படம் கணக்கு பண்ணால் கூட பன்னெண்டு படம் தான் வரும். ஒரு வருஷத்தில் பதினெட்டு படம் நடித்து கொடுத்துருக்கார் அப்படிங்கிற சாதனையெல்லாம் விஜயகாந்த் அவர்கள் செய்யும் போது அந்த உடல் நலனில் கவனம் செலுத்தலை அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அந்த உடல் நலனில் கவனம் செலுத்தி தன்னோட வேலைகளை செஞ்சிருந்தார்னா இன்னைக்கு மனுஷன் நல்லா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவரை தெரிஞ்ச வட்டாரங்கள் தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நடிகர் சங்க பதவி. நடிகர் சங்கத்தோட தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருந்திருக்காப்புல. இந்த காலகட்டத்தில் வந்தாப்புல தலைவராக இருந்தார், அமைதியாக போனார்னா போயிருக்கலாம்ல. ஆனால் அவர் அப்படி செய்யலைங்க. லைட் மேனுக்கு வந்து ஒரு சாப்பாடாகவும் சினிமாவோட கலைஞர்களுக்கு ஒரு சாப்பாடாகவும் சினிமாலாம் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. லைட் மேனுக்கெலாம் வந்து லெமன் சாதம் போடுறது, புளி சாதம் போடுறது இந்த மாதிரி போட்டுட்டு அவங்க எல்லாருக்குமே சாப்பாடு போட்டிருக்காங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. சினிமா படப்பிடிப்புன்னு வந்துட்டா லைட் மேனில் ஆரம்பித்து நடிக்கிற உச்சபட்ச நடிகர் வரைக்கும் சினிமா படப்பிடிப்பு ஏரியாவில் ஒரே சாப்பாடு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நடிகர் சங்க தலைவராக உத்தரவு போட்டு அதை செயல்படுத்தியும் காட்டியிருக்காரு. நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது இந்த நலிவடைந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதியத்தை ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இப்போ வரைக்கும் அந்த ஓய்வூதியத்தை நடிகர் சங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வேலையும் விஜயகாந்த் அவர்கள் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் நடிகர் சங்க தலைவராக இருந்தார் அப்படிங்கிற ஃபேக்டர். இந்த நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது இவர் பதவி ஏற்றுக்கிடும் போது நாலு கோடி ரூபா கடன் இருந்துச்சு நடிகர் சங்கத்துக்கு. வங்கியில் பேசி வட்டியை தள்ளுபடி பண்ணி ஒரு கோடியே அறுபத்தெட்டு லட்சத்துக்கு கொண்டு வந்துட்டாப்ல. ஒரு கோடியே அறுபத்தெட்டு லட்சம் அப்படிங்கிறது நான் சொல்கிற காலகட்டம் ரெண்டாயிரம் காலகட்டத்தில். ஸோ அந்த காலகட்டத்தில் ஒரு கோடி அறுபத்தெட்டு லட்ச ரூபா நம்ம கட்டணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு முடிவெடுத்தாச்சு. எப்படி செய்யலாம்னு சொல்லி கேட்கும்போது நடிகர் சங்கங்களை வச்சே நடிகர் சங்கத்துக்கு கடன் ஏற்பட்டது இந்த நடிகர்களால். ஸோ இந்த நடிகர்களை வச்சே இந்த சங்கத்தோட கடனை அடைக்கணும்னு சொல்லி முயற்சி எடுத்தார். கலை நிகழ்ச்சிகள் அத்தனையுமே மலேசியா, சிங்கப்பூரில் ஏற்பாடு பண்ணார். ரஜினிகாந்த் அவர்கள் வர்றதுக்கு ரஜினிகாந்த் அவரை கூப்பிட போறாரு. ரஜினிகாந்த் வீட்டு வாசல்ல தர்ணா பண்ணி நீங்கள் வந்தே ஆகணும் அண்ணே, நீங்கள் வந்தாதான் நான் எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லி தர்ணா பண்ணி ரஜினிகாந்த் அவர்கள் படபடத்து போய் ஏ வர்றேன் ஏன் ஏன் இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லி படபடத்து போய் இந்த விழாவில் கலந்துக்கிட்டாரு. நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது அப்போ ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது கலைஞருக்கு பவள விழா எடுத்தது இவர் தான். ஸோ அந்த துணிச்சலும் இவர்கிட்ட தான் இருந்துச்சு. ஏன்னா முடிஞ்சளவு ஆளுங்கட்சிக்கு சாதகமாக போயிட்டாவே தொழில் நல்லா நடக்கும் தான் எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இல்லாமல் அந்த சமயத்தில் எதிர்கட்சியாக இருந்தாலும் இவர் இவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. இந்த சாதனையை நான் நிச்சயமாக அங்கீகரிக்கணும், அதற்காண்டி நான் நிச்சயமாக இவருக்கு வந்து ஒரு விழா ஏற்பாடு பண்ணணும், அந்த விழாக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் இவர் பரவாயில்ல, என்னவா இருந்தாலும் அந்த விழா ஏற்பாடு பண்ணிடலாம்னு சொல்லி அந்த துணிச்சலான ரிஸ்க்கும் தன்னோட வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி இந்த நடிகர் சங்க தலைவராக கடுபுடியான தலைவராக இருந்தது மிகப்பெரிய லெவலில் பேசப்படுது. ஏன்னா இவர் தலைவராக இருக்கும்போது எடுத்துக்கிட்ட நிகழ்ச்சியில் அந்த துண்டை வச்சு பிற பல பேரை விரட்டக்கூடிய நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கெடுகுபுடியான தலைவராக தான் இவர் நடிகர் சங்க தலைவராக இருந்திருக்கார் அப்படிங்கிறத இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இணக்கமாக போயிருந்தார்னா இவரோட பிஸ்னஸ் இன்னும் நல்லாவே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி விவரம் தெரிஞ்ச வட்டாரங்கள் நிறையாவே சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரசியல் வாழ்க்கை. இந்த அரசியல் வாழ்க்கையை எடுத்துக்கலாமே. இந்த அரசியல் வாழ்க்கையில தான் நிறைய பேருக்கு மனஸ்தாபம் ஏற்படும். இந்த அந்த மனுஷன் அரசியலுக்கே வந்திருக்க வேணாங்க, கடைசி வரைக்கும் நடிச்சிட்டே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் யார் எதிர்த்து அரசியல் பண்ணார்னா ஜெயலலிதா, கலைஞர் அப்படிங்கிற இருவேறு ஆளுமைகள் இருக்கும் போதே, வெற்றிடம் இல்லாத போதே அரசியலுக்கு வந்தவர். ரெண்டாயிரத்துக்கு மேலே படிப்படியாக தன்னோட ரசிகர் மன்றத்துக்கு தனி கொடியை அறிமுகப்படுத்தி எலெக்ஷனில் உள்ளாட்சி எலெக்ஷனில் பிரதிநிதிகளை நிற்க வச்சு கணிசமாக ஜெயிச்சாப்புல. அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக தன்னோட படத்தில் அரசியல் வசனங்களை பேச ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு செப்டம்பர் பதினாலாம் தேதி தன்னோட அரசியல் கட்சிக்கு என்ன பேர் வைக்கலாம், அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறார் அப்படிங்கிற உறுதிப்படப்பட்ட தகவல்கள் வந்த பிறகு தன்னோட கட்சிக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி ரெண்டு மூணு மாதம் ரொம்ப தீர்க்கமாக ரொம்ப ஆழமாக சிந்திச்சிருக்காப்புல இவரும் இவரோட மனைவியும். ஸோ எந்த அளவும் சரியான பேரும் இவனுக்கு அமையலை. இதை நான் சொல்லலைங்க, அந்த ரெண்டாயிரத்தி ஆறு செப்டம்பர் பதினாலாம் தேதி மதுரையில் தன்னோட அரசியல் கட்சி விழா ஆரம்பிக்கும் போது இவரே மேடையில் பதிவு செஞ்சிருக்கார் இப்போ நான் பேசக்கூடிய வார்த்தைகள் அத்தனையுமே. அதுக்கப்புறம் ஆழமாக யோசிச்சு பார்க்கும்போது திராவிட சித்தாந்தத்தை தவிர்க்க முடியாது, அதே நேரம் தேசியமும் அவசியம். ஏன்னா திராவிடம் இருக்கிறதே தேசியத்தில் தான். திராவிடம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை மட்டும் குறிக்காது, நான்கு மாநிலங்கள் சே சேர்ந்தது தான் திராவிட நாடு. அந்த திராவிட நாடு எங்கே இருக்குது? தேசியத்தில் இருக்குது. அப்போ தேசியத்தில் இருக்கும்போது இந்த தேசியமும் அவசியமானதுன்னு சொல்லி தமிழக அரசியல் மண்ணில் தேசிய அரசியலை ரெண்டாயிரத்தி ஆறுலேயே முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ தேசிய அரசியலை தவிர்த்துட்டு தமிழகம் அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற உணர்ந்த தலைவர் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்னு சொல்லி தன்னோட கட்சியோட பேரை மாற்றிக்கிட்டாரு. முற்போக்கு அப்படிங்கிற வார்த்தையை ஏன் சேர்த்தனா நம்ம தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் முற்போக்கு சிந்தனைகள் அத்தனையுமே நம்ம மனசில் வரும் அப்படின்னு சொல்லி தான் முற்போக்கு அப்படிங்கிற வார்த்தையை நான் சேர்த்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னார். நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவுற தன்னோட கட்சியை ஆரம்பிக்கிற நிகழ்வே ஒரு மாநாட்டம் நடத்தி காமிச்சு பெரிய லெவலில் கவனம் ஈர்த்தார். அதுக்கப்புறம் படிப்படியாக எலெக்ஷனில் போட்டிட்டார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து நின்னாப்புல ஒரு தொகுதியில் மட்டும்தான் இவர் ஜெயிச்சார். இவர் நின்ன இடத்துல மட்டும்தான் இவர் ஜெயிச்சார். எல்லாருமே அப்போ என்ன நினச்சாங்கன்னா மதுரையில் தான் விஜயகாந்த் அவர்கள் நிற்க போறாரு, சொந்த தொகுதியில் தான் நிற்க போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் கடலூரில் விருதாச்சலத்தில் பாமகவோட கோட்டையாக கருதப்பட்ட இடத்துல நான் நிற்கிறேன்னு சொல்லி மனுஷன் நின்று ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு தனியாக போனார். அடுத்ததாக பாராளுமன்ற எலெக்ஷனு. பாராளுமன்ற எலெக்ஷன்லையும் பத்து சதவீத வாக்குகளை வாங்கி தான் ஒரு தமிழக அரசியல் மண்ணில் பெரிய லெவலில் மாற்றத்தை ஏற்படுத்த வந்தவன் அப்படிங்கிறத எலெக்ஷன் மூலமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சார். அதுக்கப்புறமா தனித்து இயங்கிய விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி அப்படிங்கிற ஏரியாவுக்கு போனார். அதிமுகவோட கூட்டணி வச்சார். பெரிதும் திமுகவோட தான் கூட்டணி வைப்பாங்கன்னு சொல்லி பெரிய லெவலில் எதிர்பார்த்தாங்க. அதிமுகவோட கூட்டணி வச்சார். அதிமுகவோட கூட்டணி வச்சு சட்டசபையோட எதிர்க்கட்சி தலைவரானார். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இவருக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் நடுவில் ஒரு முரண்பாடு ஏற்பட்டுச்சு. என்ன பிரச்சனை தெரியுமா? ரொம்ப பெரிய பிரச்சனைகளாம் விஜயகாந்த் அவர்கள் பெரிய லெவலில் சண்டை செய்யலை. அவர் சண்டை செஞ்சது எதுக்கு பால் கட்டணத்தை உயர்த்துறீங்க, எதுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்துனீங்க அப்படின்னு சொல்லி சட்டசபையில் பேசும்போது தான் அந்த நாக்கை துருத்தி பேசி பெரிய லெவலில் பிரச்சனையாகி ஜெயலலிதா அவர்கள் இவரோட கட்சியை ரெண்டாக உடைக்கிற லெவலுக்கு போய் இவர் நம்முன இவர் பக்கத்தில் வச்சுக்கிட்ட நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியே போய் தேமுதிகவோட உடைக்கும் படலம் ஆரம்பித்து அந்த உடைக்கும் படலம் ஆரம்பித்த காலகட்டத்தில் உடல்நல பாதிப்பும் சேர்த்து வந்து இந்த மனுஷனால் சரியாக செயல்பட முடியல. உடைக்கிறது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை எதிர்த்து குரல் கொடுக்கும்போது உடம்பு ஒத்துழைக்கலை, உடல்நல பாதிப்பு ஏற்படுத்தி போச்சு. ஸோ தனிப்பட்ட முறையில் தானே இன்சுலின் ஊசி போட்டுக்கக்கூடிய நபராக இவர் இருந்திருக்காரு. பெரிய லெவலில் குடும்ப உறுப்பினர்களோட அறிவுரைகள் எதையுமே கேட்கல. உடம்பை கடைசி வரைக்கும் பார்த்துக்காம வாழ்க்கையில் ரிஸ்க் எடுத்து அந்த ரிஸ்க்கு பின்னாடி ஓடி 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 உடம்பை கணிசமாக கவனிக்காமல் விட்டார். அதே நேரம் பழைய விஜயகாந்தா மட்டும் அந்த உடைக்கும் படலம் நேரத்தில் இருந்திருந்தான்னு வைங்களேன், இங்கே நடக்கக்கூடிய கேமே வேற மாதிரி இருந்திருக்கும். ஒருவேளை தமிழகத்தோட எதிர்க்கட்சி தலைவராக கூட விஜயகாந்த் இருந்திருக்கலாம். நான் முதலமைச்சராக இருப்பாருன்னு கூட சொல்லலை, எதிர்க்கட்சி தலைவராக கூட விஜயகாந்த் அவர்கள் இருந்திருக்கலாம். பட் அந்த சமயத்தில் அந்த உடல்நல பாதிப்பு மட்டும் விஜயகாந்த் அவர்களுக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்றைக்கி நம்ம பேச வேண்டிய தலைவரே வேற மாதிரி இருந்திருக்கும், வேற மாதிரி ஒரு சகாப்தமாக இந்த சகாப்தம் முடிவுக்கு வந்திருக்கும். ஸோ தன்னோட வாழ்க்கையில் திருமணத்தில் ஆரம்பித்த அரசியல் வரைக்கும் தேசியத்தையும் திராவிடத்தையும் உள்ள வச்சது முனக்கொண்டு ஜெயலலிதா கலைஞர் இருக்கக்கூடிய ஆளுமைகள் இருக்கும்போது கூட அரசியலில் இறங்கினது உட்பட தன்னோட ஏரியாவில் எல்லா ஏரியாலையும் ரிஸ்கை மட்டுமே மையமாக வச்சு அரசியல் பண்ண ஒரு தலைவர் தான் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள். ஸோ விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு பேர் இனிமே எனக்கு ஞாபகம் தான், ரிஸ்க் மட்டும்தான் ஞாபகம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு என்னோட வாழ்க்கையில் நான் ரிஸ்க் எடுக்க எங்கேயாவது பயந்தேன்னா இந்த மனுஷனோட சகாப்தமான இந்த வீடியோவை நான் திருப்பி பார்க்கும்போது எனக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, ஸோ ரிஸ்க் எடுக்க பயப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு ரிக்வஸ்ட்டோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணுறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.